Kovai மாவட்டம் சோமனூரில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் கூலி உயர்வு கேட்டு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விசைத்தறியாளர்களின் போராட்டம் இருபத்தி எட்டு நாட்களை எட்டியதை அடுத்து நடைபெறும் உண்ணாவிரத போராட்ட பந்தலுக்கு வந்த அதிமுக எம்எல்ஏக்கள் வி பி கந்தசாமி மற்றும் பி ஆர் ஜி அருண்குமார் ஆகியோர் கையெழுத்திட்டு ஆதரவு தெரிவித்தனர். விசைத்தறி தொழிலாளர்கள் பிரச்சினை குறித்து உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என சூலூர் தொகுதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வி பி கந்தசாமி கூறினார்.
நாலு நாள் சாப்பிடாம அஞ்சாறு நாளும் போது உடல்நிலை வந்து தொடர்ந்து நம்முடைய பிரஷரெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே அந்த உயிரை காப்பாற்றுவது அரசுடைய கடமை. எனவே நேரத்தை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பன்னிரெண்டு பேர் தொடர்ந்து நான்கு நாள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு எந்த உயிர் சேதம் வராமல் இந்த அரசு காப்பாற்ற வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு உடனடியாக ஒரே நாளில் இதற்கு அரசு தீர்வாக வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற அனைவரும் சார்பாக கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இதுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் கண்டிப்பாக எங்களுடைய பொதுச்செயலாளர் தலைமையிலே மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்துவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.